இல்லைம்மா, நாங்கள் பேசும்போது முன்னாடி மைக் ஸ்டாண்ட் இருக்கும். இப்போ கையில் பிடிச்சிட்டு பேசுனா மைக் ஸ்டாண்ட் மாதிரியே இருக்கும்.
சரி, ஓகே, ப்ளீஸ். ஆ, இல்லை சார், I'm done.
வேறு ஏதாவது இருக்கா? சரி. ஏன்னா ஏற்கனவே இது திரை உலகம், இதில் என்ன மாதிரி பேச்சு உலகத்தில் இருக்கவங்க வர்றது இடைஞ்சல். இங்கே இதில் புது கண்டிஷன் போட்டிங்கன்னா பயமாக இருக்குது. அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். மிகப்பெரிய திரையுலக பிரபலங்கள் எல்லாரும் இருக்கிற இடத்துல இந்த படத்தை பற்றி கொஞ்சம் பேசுங்கன்னு டைரக்டர் கேட்டுக்கிட்டாங்க. உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடித்த படம். பறந்து போ அப்படின்னு தலைப்பு வச்சதுக்கே அவரை பாராட்டணும். ஏன்னா இப்போ எல்லாரும் பறக்கிறதுக்கு பயப்படுற காலம். ஏறுற விமானம் இறங்குமான்ற பயத்திலே எல்லாரும் இருக்கிறாங்க. ஆனால் அவர் பறந்து போன்னு தைரியமாக சொல்லியிருக்கிறாரு. பறந்து போன்றது எதை சொல்லியிருக்கிறாருன்னா, வீட்டை விட்டு வெளியில் பறந்து போ, இந்த உலகம் மிக பிரம்மாண்டமாக இருக்கிறது, உங்கள் பிள்ளைகளின் இதயத்தில் இருக்கிற கனவுகளை நிறைவேற்ற பெற்றோர்களாக பறந்து போங்கள்னு அவர் தலைப்பு கொடுத்திருக்கிறார். அதற்கே அவரை ரொம்ப பாராட்டணும். ரொம்ப அருமையான தலைப்பு. படம் பார்த்தேன். அகில உலக சூப்பர் ஸ்டார் சிவா அவர்களை நல்லா ஓட விட்டுருக்கிறார். அவரையும் அவரது ஜோடி அவர மேடமையும் ரொம்ப நல்லா ஓட விட்டுருக்கிறார். ஒரு சின்ன கேரக்டரை கூட அழு அருமையாக செதுக்கி இருக்கிறார். ஒரு ஒரு காட்சியும் மனதில் நிற்கிற மாதிரி இருக்குது. சமீப காலமாக இந்த குடும்பம் சார்ந்த படங்கள் நிறைய வர ஆரம்பிச்சிருக்கு. இது குழந்தைகளும் குடும்பத்தினரும் சேர்ந்து பார்க்கிற படமாக இருக்குது. தொலைக்காட்சியில் வருகிற படங்களை கூட நாம் இப்போது தைரியமாக பிள்ளைகளோட பார்க்க முடியலை. ஒன்று வயலன்ஸ் அதிகமாக இருக்குது. இப்படி ஒரு ரெண்டு பீப்பா ரத்தம் வாங்கி ஊற்றிடுறாங்க. அல்லது எல்லார் கையிலையும் எந்நேரமும் வெடிக்கிற துப்பாக்கியோ அல்லது அரிவாள் மாதிரி ஆயுதங்களோ இருக்குது. எதுவுமே இல்லாமல் அன்பை காணவில்லை என்று பாடலை போட்டு கதாநாயகன் மாதிரி அந்த சின்ன பையனை அன்பாகவே வச்சிருக்கிறதுக்கே அவரை ரொம்பவும் பாராட்டணும். ரொம்ப அருமையான ஒரு சிந்தனை அது. அதே மாதிரி இதில் இருக்கிற சின்ன சின்ன வசனங்கள் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அந்த பையன் ஒரு உயரமான மலையில் ஏறி நிற்பான். அந்நேரம் சூரிய உதயமாகும். உன் லைஃப்பில் இந்த மாதிரி சூரிய உதயத்தை பார்த்துருக்கியாப்பா அப்படின்னு கேட்பான். அவர் இல்லைடா அப்படின்னு அப்பா சொல்லுவார். ஏன் உங்கள் அப்பா உன்னை இந்த மாதிரி இடங்களுக்கு கூட்டிகிட்டு வரலையான்னு கேட்பான். அதுக்கு அவர் சொல்லுவார், இல்லை நான் எங்கள் அப்பாவை கூட்டிகிட்டு வரல அப்படின்னு சொல்லுவார். அது ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா அவன் தான் ஓடி இருப்பான் அந்த இடத்துக்கு.
இரவில் மழை நேரத்தில் போகும்போது தங்குறதுக்கு இடம் இல்லாமல் ஒரு நாடோடியாக இருக்கிற ஒரு வயதானவர் கூட இவங்க இரவு தங்குவாங்க. கடும் மழையில் ஒரு கணப்பு தீ போட்டு. அவர் பேர் எம்பரர். வீடு இல்லாத ஆளுக்கு எம்பரர்னு பேர் வச்சார் பாருங்க. எல்லோரும் இந்நாட்டு மன்னர்னு பாரதியார் பாடினாரு. ஆனால் எல்லோரும் இந்நாட்டு பேரரசர்னு அவர் பேர் வச்சுட்டார், எம்பரர். அது ரொம்ப நல்ல கேரக்டர் அது. அந்த ப பெரியவர் காலையில் பார்த்தா அந்த பெரியவர் காணாமல் இருக்க மாட்டார், இந்த பையனும் இருக்க மாட்டான். பார்க்குறவங்களுக்கு என்ன தோணும்? அப்பா தூங்கும்போது இந்த பையனை அவர் கடத்திட்டாரோன்னு தோணும். ஆனால் அவன் மலை ஏறி நிற்பான், அவர் அந்த பையனுக்கு சாப்பாடு வாங்க போயிருப்பார். ரொம்ப அருமையான காட்சி அது. அது ரொம்ப நல்ல காட்சி. அவர் திருப்பி கொண்டு வந்தோடனே அவர் கேட்பார், உங்களுக்கு எதுக்குங்க அப்படின்னு. என் பேரனாக இருந்தால் நான் வாங்கி தர மாட்டேனான்னு சொல்லும்போது, வீடு இல்லாமல் இருக்கிற அந்த தனி மனிதனிடம் கூட மனித நேயமும் அன்பு மிக அதிகமாக இருக்கிறது என்பதை மிக அழகாக டைரக்டர் காட்டியிருக்கிறார். இதுக்காகவே இந்த படமெல்லாம் நல்லா ஓடணும். இப்போ சார் சொன்னாங்க இந்த படம் ஓடணும், நிறைய பேர் பார்க்கணும்னு. எனக்கு அதுதான் ஆசை. I am a cool கைன்னு அந்த சின்ன பையன் சொல்லிகிட்டே இருப்பான். அங்கே இருக்கிறாரா, I am a cool guy, all appas are லையர்ஸ்னு வேற சொல்லுவான். அப்போ தான் கொஞ்சம் பயமாக இருந்தது. சின்ன பிள்ளைங்க பார்வையில் ஒரு எட்டு வயசு பையன் மனசில் என்ன இருக்கும்? உன் க்ரஷுக்கு நீ பூ கொடுக்கலாம், என் க்ரஷுக்கு நான் கொடுக்கக்கூடாதான்னு அவன் கேட்குற அந்த லாஜிக்கு. அது மட்டும் இல்லை, அப்பாவும் பிள்ளையும் அந்த அம்மாவும் நிறைய சம்பாதிச்சு பிள்ளைய பெரிய பள்ளிக்கூடத்தில் படிக்க வச்சு மேலே மேலே உயர்த்தணும்னு நினைப்பாங்க. ஆனால் அவன் அடி மனசு இந்த கிராமத்தில் இருக்கிற ஒரு சாதாரண ஒரு சின்ன ஹோட்டலில் இருக்கிற அந்த தம்பதி அவங்க பிள்ளையோட தான் நிற்கும். அதை விட மிக காஸ்ட்லியான அந்த அந்த போர்டை வந்து ஒரு பம்பரத்துக்கு அவன் கொடுத்துட்டு வந்திருப்பான். நமக்கு தான் வேல்யூ அதிகம். ஆனால் சின்ன குழந்தைகளுக்கு பணத்தோட வேல்யூ இல்லை, அன்பும் நட்பும் தான் இருக்கிறதுன்றதை ரொம்ப அருமையாக காட்டியிருக்கிறார். ஒரு அருமையான படம் இது, எல்லாரும் கட்டாயம் பாருங்க. நீண்ட நேரம் பேசுறதுக்கான இடம் இல்லை அது. எனக்கு அந்த படத்தில் ரொம்ப பிடிச்சது என்னென்னா, ஒரு கேரக்டர் கூட வீணாக இல்லை. நீங்கள் எல்லாரும் பிள்ளைய வீட்டில் வச்சு பூட்டிட்டு போகிறீங்களே, அப்பாவும் அம்மாவும் ஓடி போயிடுறீங்க, வெளியில் பூட்டிட்டு போயிடுறீங்களே, உங்களை ஒரு நாள் உள்ளே விட்டு பூட்டினா எப்படி இருக்கும்னு ஒரு சின்ன காட்சி இருக்குது. அது உண்மையிலேயே எல்லா பெற்றோருக்கும் ஒரு படிப்பினையாக இருக்கிறது. சின்ன குழந்தைங்க மனசுலையும் சில தேடல்கள் இருக்கிறது.
சில கவலைகள் இருக்கிறது, அவர்களுக்கென்று சில எதிர்பார்ப்புகள் இருக்கிறது. பணம் மட்டும் அது அல்ல அவர்கள் எதிர்பார்ப்பது, அதையும் தாண்டி நீங்கள் ஒதுக்குகிற நேரம். எப்போ உங்கள் பிள்ளைகளை கூட்டிகிட்டு பல இடங்களுக்கு போய் இந்த உலகத்தை அறிமுகம் செய்கிறீர்களோ. இப்பெல்லாம் டெஸ்டினேஷன்னு சொன்னால் சிங்கப்பூர் போ, மலேசியா போன்றாங்க. இல்லை, நம்ம ஊர் காடுகளில், நம்ம ஊர் கிராமங்களில், நம்ம ஊர் குளங்களில், வெளிகளிலே இயற்கை இருக்கிறது. அந்த இயற்கையை தேடுங்கள், அதை பாதுகாத்து கொண்டு வாருங்கள், அதை உங்கள் பிள்ளைகளுக்கு அறிமுகம் செய்யுங்கள். அதில் தான் அன்பு இருக்கிறது என்று காட்டியிருக்கிற டைரக்டர் ராம் அவர்களை எவ்வளவு பாராட்டினாலும் தகும். இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும். பறந்து பறந்து மக்கள் வந்து இதை பார்க்க வேண்டும். பறந்து போ என்கிற இந்த படம் உண்மையிலேயே தமிழ் மக்களுக்கு ஒரு பாடமாகவும் இருக்கிறது, படிப்பினையாகவும் இருக்கிறது. இந்த சின்ன குழந்தைங்க வந்து பேசுனாங்க பாருங்க, அவங்க பேசின பிறகு அதை விட சிறப்பாக யாரும் பேச முடியாது. அதில் ஒன்றை மறந்துட்டு நின்னானே அவன் கூட நல்லா தான் பேசினான், அவன் வயசுக்கு அது நல்லா தான் பேசினான். அதனால் அந்த குழந்தைகளை பேச வச்சதே ஒரு புதிய முயற்சி தான். இந்த குழந்தைகளெல்லாம் மேடையில் வச்சு அவங்கள வச்சு ஒரு ஆடியோ லான்ச் பண்ணதே அருமையான முயற்சி தான். படத்தில் இருக்கிற அத்தனை கலைஞர்களுக்கும் என்னோட வாழ்த்துகள். மிகச் சிறப்பான படம் இது, வெற்றி பெறும் என்ற நம்பிக்கையோடு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உங்க அப்பா உங்ககிட்ட சொன்ன மிகப்பெரிய பொய்ன்னு இப்போ நீங்க நினைக்கிற விஷயம் என்ன சார்?
எங்கள் அப்பா இப்போ இல்லை. அவரை நினைக்கும் போது லேசாக கண்ணில் கண்ணீர் தான் வருது. பெரும்பாலும் அப்பாவுடைய பெருமை அவர் இல்லாதப்போ தான் ஒவ்வொரு ஆண் மகனுக்கு தெரியும். எங்கள் அப்பா நிறைய ஆசைப்பட்டார், நான் இப்படி வரணும் அப்படி வரணும், கலெக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டார். நீ கலெக்டர் ஆயிடுவேடான்னு சொன்னார். ஆனால் அது மாதிரி ஆக முடியலை. ஆயிடுவேன்னு ஒரு நம்பிக்கை கொடுத்தார் இல்லையா, அவருக்கு தெரியும் நான் ஆக மாட்டேன்னு. ஆனாலும் ஆயிடுவேன்னு ஒரு நம்பிக்கை கொடுத்தாரு. அதுதான் மிகப்பெரிய பொய்ன்னு நினைக்கிறேன். அது பின்னாடி தான் எனக்கு தெரிஞ்சது. It's an அது ஒரு மோட்டிவேஷனே தானே தவிர வேறு ஒன்றும் இல்லை. ரொம்ப ஆசைப்பட்டார் அவர், கோவப்பட்டார். ஆனால் மதுரையில் இருந்துக்கிட்டு அந்த காலத்தில் படிக்கிறதுக்கான பெரிய வாய்ப்புகள் இல்லை. இன்றைக்கி இருக்கிற ஐஏஎஸ் கோச்சிங் அகாடமிலாம் கிடையாது. எங்களுக்கு எந்த திசையில் போகணும்னே தெரியாது. அந்த லெவலில். அது மட்டும் இல்லை, நான் ஒரு பேச்சாளர் ஆகி நாலு பேருக்கு தெரிஞ்சவனாக இருக்கிறத அவர் பார்க்கலை. அதனால் கலெக்டர் ஆகலை, ஏதோ ஒரு மேடைக்காவது போகிறான்னு கூட அவர் பார்க்கலை. அது நினைக்கும் போது எனக்கு வருத்தமாக இருக்கு.
எஸ், நீங்க சொல் ஆமா ஆன்சர் பண்ணிட்டீங்க.
ஒரு ஒரு
அப்பான்ற உறவு எவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்றது உங்களுடைய ஆன்சர்ல தெரிஞ்சது. யுவர் அப்பா will always be happy from above. Thank you so much for sharing.
நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
Thank you sir.
அப்படின்னா எத்தனை தடவைன்னு சொல்ல மாட்டார்.
ஸோ மலையில் ஏறிடுவோம் சார். இப்போ ஏறுறது பிஹைண்ட் எடுத்தாச்சு, இப்போ இப்போ கேமரா முன்னாடி வந்து கீழே இறங்கி வாங்க. இது மாதிரி மலையை, அந்த மலையை நாங்கள் ஆக்சுவலாக நாங்கள் ரெண்டு பேருமே அந்த பாலக்காடுலேருந்து நேராக ரோட்டில் நடந்திருந்தேன்னா இவங்க வீட்டுக்கு குச்சி நடந்து போயிருப்பாங்க, நான் சென்னைக்கு வீட்டுக்கு நடந்தே வந்திருப்பேன்.
எத்தனை
அந்த அளவுக்கு ஓடி நடந்த படம் சார் இது. எதுனா ஆர்டிஸ்ட்டு நீங்கள் சீக்கிரமாக ஒரு நைன்ட்டி டேஸில் ஒல்லி ஆகிறது எப்படி அப்படின்னு நினச்சிங்கன்னா டேரக்டர் ராமோட ஒர்க் பண்ணுங்கள். நிச்சயமாக வந்து பதினஞ்சு இருபது கிலோ உங்களை குறைச்சி ஹெல்த்தியாக இருப்பார் சார். தப்பாக சொல்ல சார், ஹெல்த்தியாக <laughs> ஜீவிங்கன்னு சொல்கிறேன் சார். இதெல்லாம் ஸ்டேஜுக்கு பேசுறது, அந்த கதையெல்லாம் பத்திரமா வச்சுங்க. அடுத்தது.
அது பண்ணுறதுக்கு அவர் கேட்ட என்னென்னா, ஸ்விம்மிங் கற்றுக்கணும் அப்படி சொல்லியாச்சு. ஸோ ஸ்விம்மிங் எல்லாம் கற்றி நான் போய் ஷூட் ஷூட்டிங் இருக்கும்போது அவர் என்ன சொன்னேன்னா, கிரேஸ் ஷூ நீச்சல் தெரியாத மாதிரி நீந்தணும் அப்படி சொல்லியாச்சு. அது சார், ஏ சார் எப்படி சார் அந்த மாதிரி இல்லை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படி சொல்லியாச்சு. ஸோ கேமரா அங்கங்கே வச்சு நாலு கேமரா அங்கங்கே இருக்குது. ஸோ இவன் இவனுக்கும் நீச்சல் தெரியாது, இதுக்காக கற்றுட்டேன். ஸோ இவன் ஜம்ப் பண்ணியாச்சு. ஸோ சிங்கிள் ஷாட்டு தான், ஜம்ப் பண்ணியாச்சு. எப்படின்னு தெரியலை. அதெல்லாம் ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சு அந்த போண்டில் வரன சீ இது எப்படின்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒரு ஜீப்பில் போன ஒரு சுச்சுவேஷன் தான், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பட் இங்கே எல்லாம் இவ்வளோ டிஃபிகல்ட்டான சுச்சுவேஷனும் ஒரு உருக்கு மாதிரி ஒரு மனுஷன் இப்படியே நம்ம கூட நின்றுட்டே இருக்குது, நம்ம எல்லாத்தையும் மறந்துடும். ஸோ அவரோட எனர்ஜிக்கு பக்கத்தில் போனால் நமக்கு பீட் பண்ணவே முடியாது, அந்த அளவில் இருக்குது அந்த மனுஷன். ஸோ நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இந்த ஜீப்பில் போகும்போது எனக்கு ஒரு அடிப்பட்டேன், எனக்கு பேக்கில் போகும்போது எனக்கு அடிப்பட்ட, எனக்கு கிறுக்குன்னு ஒரு சவுண்டு வந்துடுச்சு. ஸோ ஏன்னா என்னோடய டிஸ்க்கு இல்லை ஒரு பல்ஜு வந்துடுச்சு. ஸோ எனக்கு ஃபீல் ஆகிடுச்சு அந்த பெயினை. பட் அதுவும் நான் அவர்கிட்ட சொல்லலை, ஏன்னா நான் விசாரிச்சு it's because of this trekking and all that, அது அதனால தான் நினச்சி போய் அதுக்கப்புறம் பின்னே மலை ஏறி மலை திருச்சி வந்து எல்லாம் கழிஞ்சு ஷூட்டிங் ஃபினிஷ் ஆகி அவர் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் தான் கேட்டேன், நைன்டி டேஸில் ஷூட்டு முடிஞ்சுது. ஸோ அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் இன்னொரு ரெண்டு படம் ஃபினிஷ் ஆகி என் பா ஒரு நாள் நான் உட்காரும்போது எனக்கு இந்த ரைட் லெக் ஃபீல் ஆகலை. ஸோ அப்போ ஏன்னா ஃபிசியோதெரப்பிக்கெல்லாம் போய் பார்க்கும்போது ஹாஸ்பிட்டலில் போய் எம்ஆர்ஐ எடுத்தப்போ disc bulge L ஃபைவ்ல லார்ஜு, வாவ் நைஸ், ஒரு ஃபஸ்ட் தமிழ் மூவி பண்ணுறதுக்கு இவ்வளோ இவ்வளோ ஓகே ஃபைன். அதெல்லாம் நான் சர்ஜரிக்கு அப்போ டாக்டர்கிட்ட போய் நெக் டாக்டர் என்ன சொன்னால் நெக்ஸ்ட் டே சர்ஜரி அப்படின்னு சொல்லி நான் ராம் சாரை கால் பண்ணுறேன். சார் நாளையில் நாளை எனக்கு சர்ஜரி தான் சார் அப்படி சொன்னேன். அவர் என்ன கேட்டேன்னா, எஸ் ஏ கிரேஸ் சார், நம்ம படத்தில் நடிக்கும்போது இந்த மாதிரி எல்லாம் ஆயிடுச்சு, இந்த ஹோல் ஸ்டோரி எல்லாம் சொல்லி அவர் என்ன சொன்னேன்னா, பரவாயில்ல கிரேஸ் போய் பண்ணிட்டு வா அப்படி சொன்ன.
அப்போ நான் சார் என்னோட இது பல்ஜு சார், பரவாயில்ல கிரேஸ் போய் பண்ணிட்டு வா அப்படி சொன்னேன். அந்த மாதிரி கான்ஃபிடென்ஸ் இருக்குது அவருக்கு என் மேலே. ஸோ அதெல்லாம் வச்சு இதெல்லாம் முடிஞ்சு நான் இந்த ப்ரொமோஷன் டைமில் தான் சிவா சார்கிட்ட சொன்னேன். அவருக்கு தெரியாது அந்த டைமில், எதுவும் அவருக்கு தெரியாது. பட் இதெல்லாம் மாற்றி வச்சுன்னா எனக்கு இது ஒரு பெயினாக ஃபீல் ஆகலை. ஏன்னா இது ஒரு இந்த படத்தோட ரிசல்ட் பார்க்கும்போது நீங்கள் எல்லாரும் கொடுக்கணும் அன்பு பார்க்க, அன்புனா அந்த இது ஐயா அன்பு தானே. ஸோ அது பார்க்கும்போது எனக்கு எனக்கு அந்த வலி எங்கேயே போயிடுச்சுன்னு தெரியலை. நம்ம ஒரு அம்மா குழந்தைய பெ பெத்துக்கு அப்புறம் ஒரு இல்லை சார் எனக்கு சொல்லணும் சார், அதனால தான்.
இன்னும் இன்னும் டூ டேஸ் ஷூட்டிங் பாக்கி இருக்கு, வரீங்களா? ஓகே
பொத்ததுக்கப்புறம் சரி பெற்றதுக்கப்புறம் அந்த வலி மறந்து போயிடும்ல. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் தான் எனக்கு. So I feel so grateful. Ram sir மாதிரி ஒரு ஆளோட படம், அது என்னோட ஃபர்ஸ்ட் மூவி அப்படின்னு சொல்லும்போது I feel so grateful. Thank you sir, thank you so much. இதெல்லாம் சும்மா தான் சார் சொன்னேன் சார். I I நான்
சார், நாங்கள் பேசுறது எல்லாம் சும்மா தான் சார். நீங்கள் இதை சீரியஸாக எடுத்துக்கூடாது நீங்கள்.
எஸ் சார், ராஜேஷ் சேட்டா ப்ளீஸ்.
அனைவருக்கும் வணக்கம். இங்கே டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் க்ரீன் பார்க் கொட கோடம்பாக்கம் ஆப்போசிட் நிவின் பாலி நானும் ஆஹ், ஒரு வடக்கன் செல்ஃபின்னு ஒரு மலையாளம் படம் ஷூட் பண்ணிட்டு இருந்தது. இப்போ இதுக்கு ஆப்போசிட் ஒரு டீ கடை இருக்குது. அங்கே தம் அடித்து டீ சாப்பிட்டு இருக்கும்போது பக்கத்தில் ராம் சார் நின்று டீ சாப்பிட்டுட்டே இருக்கு. அப்போ நிவின் பாலி என்கிட்ட சொல்லியாச்சு, அதுதான் டைரக்டர் ராம், தங்க மீன்கள் எல்லாம் பண்ணியிருக்கு, நேஷ்னல் அவார்ட் வின்னிங் டைரக்டர், ஒரு நாளைக்கு ஒர்க் ஒர்க் பண்ணணும். அவள் ஒர்க் பண்ணியாச்சு. பக்கத்தில் இருந்து எனக்கு ஒர்க் பண்ண சான்ஸ் கிடச்சாச்சு. So I think you know the power of dream or manifestation is so strong. சரி, அவன் அவ்வளோ ரெஸ்பெக்டாக அவ்வளோ ஆதரவாக உங்களை பற்றி சொல்லும்போது பக்கத்துல இருந்து நான் I didn't know about you sir by then. Only after that you know I watched your movies and you know I understood your language on screen. But பக்கத்தில் நானும் because we start our journey together. So அவ என்ன ஆசை ஆசைப்படும் போது அது எனக்கும் வேணும்னு நேச்சுரலாக ஒரு ஆசை எங்கிட்டே வரும் வந்திருக்கும். So and I it took me to Paranthu Po and and I'm very very happy இந்த மாதிரி ஒரு இன்விடேஷன் கிடச்சதில், இந்த மூவி நடிக்கிறதுக்கும் இந்த ஆடியோ லான்ச்சுக்கும். I am sure இந்த ஆடியோ லான்ச்சோட ஸ்டார்ஸ் is definitely Santhosh, Dayanidhi. இது உங்கள் ஈவினிங் அது I am sure. ஏன்னா எனக்கு முதல் படம் பண்ணும்போது ஃபிஃப்டீன் இயர்ஸ் பேக் எனக்கு தெரியும் அந்த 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 டே எவ்வளோ ஸ்பெஷலாக இருக்கும். இந்த டே தான் ரொம்ப மெமரபுளாக இருக்க போகிறது. பாக்கி எல்லாமே it's after that. And definitely Madhan sir, I am so happy to know it's your one you know thousand penned movie, and congratulations for that. And happy to meet all the senior directors of Tamil cinema. I because that I got a chance, உங்ககிட்ட எல்லாமே பேசுகிறேன். Bala sir, Mysskin sir, Vetri sir, Karthik sir, அங்கே வந்து போன எல்லா டிரெக்டர்ஸ், பெரிய directors. We you all have a great fan base, audiences who love your work in cinema, and I'm also part of it, and good to have met all of you here. Mari sir, and uh, like அவங்க சிவா சார் சொன்ன மாதிரி, it's so good to see you how actively you take care of the event as a family. So that is a pleasant watch. And uh, Ram sir, I think I'm sure everyone said, uh, எனக்கு அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் என்னோட, I think this should be my one sixtieth film. So அது எனக்கு இந்த மாதிரி ஒரு directorial experience was, interaction was nice. ஏன்னா நான் ஸ்கிரிப்ட் படிக்க மாட்டேன், கேரக்டர் மட்டும் கேட்டு போகிறது தான் என்னோட மெத்தட். ஆனால் நீங்கள் என்னை ட்ரஸ்ட் பண்ணி சரி ஆன் ஸ்பாட்ல எப்படி போகலாம், அந்த இம்ப்ரவைசேஷன் கொடுத்து கொடுத்து இந்த way you see your characters evolve, அது எனக்கு ரொம்ப நல்ல ஒரு watch. I'm sure Grace would have worked. அங்கே திலீஷ் போத்தன் சார் இருக்குது. I think his work pattern is similar to yours, but எனக்கு அவங்க கூட ஒர்க் பண்ண வாய்ப்பு கிடைக்கதில்லை. அண்ட் அண்ட் ஆல் ஏகா சார், ஒப்பம்னு ஒரு படம் உங்கள் கூட மலையாளத்தில் ஒர்க் பண்ண, and it was a great experience. Priyadarshan சாரோட படம், சமுத்திரகனி சார் கூட தான் அந்த சீன் எனக்கு இருந்தது. And after that this scene. And coming back to the movie and the character, இதுவரைக்கும் நான் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் ஒரு கேரக்டர் பண்ணதில்லை. It's an ID ideally நம்ம தியரட்டிக்கலி இருக்கிற கேரக்டர்னு I believe, but as you wish இந்த மாதிரி நிறைய கேரக்டர்ஸ் நம்ம உலகத்தில் வந்து சேரட்டும், நம்ம நாட்டுக்கே வந்து சேரட்டும். And I am sure Paranthu Po is a beautiful feather that will fly across our nation, and such films always touch our heart. I am sure, as a great lover of Tamil cinema, from uh, Bharathiraja sir films to um, Bhagyaraj sir films to Pasanga is one of my favorite, to நிறைய feel good films கொடுத்தா the great industry like Malayalam, I am sure Paranthu Po will definitely contribute to it. And Shiva sir, Shiva sir முன்னாடி எல்லாம் ஃபங்க்ஷனில் பார்த்து எனக்கு நல்லா தெரியும், ஆனால் அவங்களுக்கு என்ன தெரியாது. ஆனால் ஒர்க் பண்ணும்போது அந்த சேம் எஃபெக்ட் இருந்தது. அதுவும் எஸ்பெஷலி பண்ணுற கேரக்டர்னால் அவங்க என்னோட ஒய்ஃபோட எக்ஸு. அப்போ அந்த அந் எக்ஸு அப்போது அப்போ அந்த ஒரு எக்ஸுக்கு விட வேறு மீனிங் இருக்கா?
சின்ன க்ரஷ்.
இல்லை இல்லை, ஓகே ஓகே. அப்போது அப்போ அந்த ஒரு வியர்டான சுச்சுவேஷன் வரக்கூடா வரக்கூடாது you know அந்த அந்த லைன்ஸை கொடுத்த ராம் சார், அந்த பியூட்டிஃபுல்லான சுச்சுவேஷன் க்ரியேட் பண்ண ராம் சாருக்கு I am sure you know Shiva sir was a great companion to share such a scene, such scenes with. And to the master of the movie, definitely Mithul, he is gonna be praised by all over the nation. I'm sure he will be, you know, receiving many, many accolades and recognitions. I pray for that. And the person who acted as my son, Adarsh, Anjali ma'am would ennodu I'm, I was so happy to have, you know, uh, you know, shared screen with you. Not saying the age, but you know, I was also, <laughs> you know, much younger those times. But the Vineet song that Aval Appadi Onnu Alagillai was very popular in Kerala, and since a fan of yours since then, you know, a great and amazing art, artist you are. And to my, you know,
Thank you Arjun, thank you. It was nice working with you. அதை நான் இதுக்கு முன்னாடி சொல்லிட்டு இருந்தேன், like it was wonderful working with you because such an amazing actor you.
thank you, ma'am. And Grace, we all come from, you know, the same industry. I was so happy that, you know, she is getting அவ்வளோ பெரிய ஒரு டைரக்டர் கூட. ஏன்னா எப்போவுமே மென்டர்ஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட். இப்போ எனக்கு எல்கேஜி ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் வரைக்கும், டென்த் ஸ்டாண்டர்டில் வரைக்கும், காலேஜ் வரைக்கும் இங்கே நான் ஒர்க் பண்ணும்போது இந்த சாந்தோமில் எனக்கு முதல் டைம் கிடைச்ச மேனேஜர் மிஸ்டர் மகேஷ், அப்புறம் எனக்கு மலையாளம் சினிமாவில் என்ட்ரி கிடைக்கும் போது கிடைச்ச வினீத் ஸ்ரீனிவாசன், அப்புறம் தமிழ் சினிமா வரும்போது ராம் சார். எனக்கு எப்போவுமே அந்த லக் கரெக்டாக வந்திருக்கு. கிடைச்ச மென்டர்ஸ் எல்லாமே டாப் கிளாஸ். அவங்க எல்லாம் ரொம்ப ஹம்பிள், அவங்க எல்லாம் ரொம்ப ஆர்கானிக் அண்ட் ஒரிஜினல். அதனால I'm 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 thankful to the nature and almighty. And Jess, she is a beautiful artist. She is played an amazing role. என் கூட என் என் பொண்ணாக நடிச்சிருக்கு ஒரு படத்தில். அப்போ தான் you know அதில் அவங்க she plays blind. Lal sir ஒப்பத்தில் பண்ணுற அதே குவாலிட்டியில் பண்ணியிருக்கு sir. It was un un unimaginable from a very you know young actor to play such range. So I am happy that you know she is also part of it. And Vijayana, Diya, hi ma'am. Thank you, thank you so much for media and all the people you know have come assembled here. Bless us. Thank you.
இல்லை, ஆக்சுவலாக ஜென்ரலாக தனித்தனியாக தான் கூப்பிடுவாங்க. ஏன் கும்பலாக கூப்பிட்டாங்க இப்போ தான் புரியுது. நீங்கள் ஆந்திரா தானே மேடம்? ஆந்திரா, தமிழ்நாடு, கேரளா ஃபுல்லாக எல்லா மார்க்கெட்டையும் வந்து சார் வந்து ஒரே டைமில் பிடிக்கணுன்றது தான்.
இல்லை,
ஸோ வேர்ல்டு வைட் ரிலீஸ் இந்த படம். அந்த டேட்டை மறந்துட்டேன் sir, July fourth bro. And
Pan India.
Pan India, ஆமாம். ராம் சார், thank you. ஏ எதுக்கு என்ன கூப்பிட்டேன்னு நான் வந்து நிறைய வாட்டி அவர்கிட்ட கேட்டிருக்கேன். இந்த ஒரு சின்ன ஒரு கேரக்டருக்கும், அதுக்கப்புறம் ரீசெண்ட்லி ஒரு சின்ன ஒரு song and that too You know, with Madan, my brother, who's we've sung so many songs together, uh, done so many songs together, and Santosh also. நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்தாரு ராம் சார் வந்து, அந்த பாட்டு பாடுங்க, இந்த பாட்டு பாடுங்கன்னு. பட் I felt எங்கேயோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நான் யூஸ்வலாக பண்ணுற ஒரு இமோஷ்னல் இல்லை மேபி லவ் சாங்கை விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த ஒரு song, sunflower song. So sunflower is for legends. And அதே மாதிரி இந்த கேரக்டர் கூட ஒரு நானும் தியாவும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக ஜெஸ்ஸியோட பேரண்ட்ஸாக அதில் நடிச்சிருக்கோம். And that is something unexpected from Ram sir. Ram சாரோட பேரன்பில் கூட நல்ல ஒரு பாட் பாடல் வந்து பாடுறதுக்கு சான்ஸ் கிடச்சிருக்கு எனக்கு, யுவன் யுவன் சார் ராம் சார் காம்போவில். So I don't know why I was chosen, but I'm just happy. ஏன்னா சிவா வந்து நாங்கள் we go way back நிறைய, வெங்கட் பிரபு, சிவா, நாங்கள் எல்லாரும் அந்த ஒரு கும்பலாக வந்து ப்ரோக்ராம்ஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போதெல்லாம். பட் அதர் தன் that இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸில் கூட most of my scenes are with Shiva and Diya and Anbu and Jess. So அந்த ஒரு சின்ன ஒரு கேமியோ, அந்த சின்ன ஒரு கேரக்டர் கொடுத்ததுக்கு Ram sir, thank you so much. That's all.
Thank you, thank you.
Thank you to the entire team. அதோட சொல்லி முடிச்சிடுறேன்.
Ram sir, thank you so much. எனக்கு நானும் மலையாளி தான். என்னோட தமிழ் கொஞ்சம் கஷ்டம், ஆனால் நான் பேசுகிறேன். என்னை விஜய் அனந்தா என்னை கூப்பிட்டு இந்த படத்துக்கு. ஆனால் சார் கொடுத்த ரெஸ்பெக்ட் அது ஒரு ஃபேமிலியில் வந்த மாதிரி இருக்காங்க எனக்கு. ஆனால் என்னை ட்ரீட் பண்ணியதும் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த பெரிய க்ரூ கூட நானும் ஜாயிண்டாக இருக்குது இந்த படத்தில். I'm so so happy. இனியும் இந்த தமிழில் வரணும் ரொம்ப ஆசை இருக்குது. All team, all the very best. Thank you sir, thank you so much.
Thank you Ram sir, actually இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு. அஹ் தங்கமீன்கள் பார்க்கும்போது இப்படி ஒரு அப்பா இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினச்சேன் அந்த டைமில் ஸ்கூல் படிக்கும்போது. அண்ட் உங்கள் படத்துலேயே இப்போ ஒரு கேரக்டர் பண்ணது வந்து ரொம்ப சந்தோஷம். அண்ட் ரொம் நான் ஃபஸ்ட்டே ரொம்ப பயந்துட்டு இருக்கப்போ நீங்கள் கூப்பிட்டு ஒன்றும் இல்லை எல்லாம் ஓகே அப்படின்னு ரொம்ப ஜாலியாக சில்லாக என்னை ஆக்கி என்னை கம்ஃபர்டபுளாக அந்த இடத்துல ஆக்குனீங்க. அண்ட் thank you grace, நீங்களும் ரொம்ப எங்கள் கூட இருந்ததே ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. Thank you, thank you everyone.
இவங்க எல்லாத்துக்குமே thanks. இது எல்லாத்துக்கும் நடக்கிறதுக்கு காரணமாக இருந்த Pradeep sir, please come to the stage.